திமுக அரசு மக்கள் விரோத அரசாக உள்ளது என கூறியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், பொங்கல் திருநாளன்று மட்டும் அரசு மதுபான கடைகளில் ஐநூற்று பதினெட்டு கோடி ரூபாய்க்கு மதுபானம் விற்பனையாகி உள்ளதாக கடிந்துரைத்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பிறகு எங்கு பார்த்தாலும் கஞ்சா, எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், பாலியல் வன்கொடுமைகள், நடைபெறுகின்ற கொலைகள் எல்லாமே காரணம் கஞ்சா தான். கஞ்சா கஞ்சா. இந்த ஆட்சி ஆட்சி பொறுப்பு, இந்த கட்சி ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாளிலிருந்து எங்கு பார்த்தாலும் கஞ்சா தான். எங்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனால் டாஸ்மாகில் ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு வியாபாரம் நடந்திருக்கு. ஆக போதைப் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. ஒரு குடும்ப அரசாக இருக்கிறது. தன்னுடைய மகன் இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகிற ஒரு ஆட்சியாக இருக்கிறது தவிர மக்களுக்கான ஆட்சியாக இல்லை. மக்கள் வெறுப்புணர்ச்சி உள்ள ஆட்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சியை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி மதிப்புக்குரிய பாரதபுரம் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்பதை தெரிவித்தார்.